உங்களுக்கு தெரியும், நிச்சயமாக சொல்ல முடியுமா, உலகத்தில் பழமையான மொழி தமிழ்தான் என்பது சிங்களவர்களுக்கு தெரியும் என்று?
அவர்கள் ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள். இப்போ அவர்கள் ஏற்றுக்கொண்டாலும் இல்லை, அவர்கள் ஏற்றுக்கொண்டாலும் பிரச்சனை இல்லை, அதான் உண்மை.
பொதுவாக எல்லாரும் ஏற்றுக்கொள்வார் இல்லை, அவர்கள் ஏற்றுக்கொள்ற அளவுக்கு அவர்களுக்கு உண்மை தெரியுமா? மைத்ரிபால சிறிசேன முன்னாள் ஜனாதிபதி, அவருடைய செயற்பாடுகள் பொதுவாகவே சர்ச்சைக்குரிய செயற்பாடுகளாகத்தான் இருக்கின்றன. உணர்ச்சி வசப்பட்ட கருத்துகள். உண்மையில் அவருக்கு யாராவது சட்ட ஆலோசகர்கள் இருக்கிறார்களா? எங்களுக்கு தெரியாது, நீங்கள் அருகிலிருந்து வேலை செய்தவர் என்ற அடிப்படையில் நான் சொல்றேன்.
என்ன
ஆலோசனைகளை பெற்று பேசுவாரா அல்லது சாதாரணமாக எடுத்தெடுப்பில் மனசுல வந்ததை பேசி விட்டுறாரா?
நான் நினைக்கிறேன் இரண்டாவது தரம் என்று தான் நான் நினைக்கிறேன். தமிழ் தேசத்தை உருவாக்க வேண்டும் என்றால் தமிழ் தேச மக்களுடைய உலகத்தின் பன்முறை பழைய மொழியான தமிழ் மொழி, பழைய மொழி என்றால் தமிழன் ஒரு பூர்வ குடியை என்று ஏற்றுக்கொள்ள வேண்டும். தொடர்ந்து பிக்குமார், என்னுடைய பட்டப்படிப்பிலே நான் ஆராய்ச்சிக்காக 720 பிக்குமாரை சந்தித்தேன். காணொலியை எடுத்தேன் அவர்களுடன். அவரிடம் கேட்ட ஒரு கேள்வி கட்டாயமாக தொடர்ச்சி காட்ட கேட்டு, தமிழர் தமிழராக இருப்பதனாலே உங்களுக்கு இருக்கிற பிரச்சனை என்ன? தமிழருக்கு இந்த நாட்டிலே சம உரிமை கொடுப்பதனாலே உங்களுக்கு இருக்கிற பிரச்சனை என்ன? பயன். அப்போலோ ஹாஸ்பிட்டல் விற்கப்பட்டிருக்கிறது, ஏலங்கா விற்பனைக்கு இருக்கிறது, டெலிகாம் விற்பனைக்கப்பட்டது. ஏன் இடம்பெயர்ந்த புலம்பெயர்ந்த தமிழர்கள் இதை வேண்டக்கூடாது?
வேண்டக்கூடாதாம், வேண்டக்கூடாதாமே,
அவர்கள் வேண்ட வேண்டும், வேண்டக்கூடாது என்று அவர்கள் யார் சொன்னாலும் நாங்கள் வந்து
கொடுக்கவும் கூடாதாம்.
பொருளாதார பிரச்சனையாக இருக்கிறது. ஆகையினாலே விழுந்திருக்கின்ற இலங்கை பொருளாதாரத்தை நடத்துவதற்கு முன்வைப்பதற்கு ரெண்டு தமிழர்கள் முன் வந்தார்கள். அவர்கள் இலங்கை தமிழர்கள் அல்ல. ஒன்று வந்து ஜெய்சங்கர், இந்திய வெளிநாட்டு அமைச்சர், சரியோ?
ம் ம் ம்
மற்றது வந்து அம்மை நிர்மலா சீதாராமன்.
நிர்மலா சீதாராமன்.
ஜனாதிபதி IMF கூட்டத்திலே சொல்லியிருக்கிறார், அதை மூன்று பெண்கள் உதவினார்கள், அந்த பெண்களை ஒரு தமிழ் பெண் இருக்கிறார்.
ம் ம்
இல்லை, அதுக்கான ரெண்டு கருத்தும் இருக்கின்றது. ராவணர் தமிழர் என்று சொல்லுகின்ற கருத்து இருக்கின்றது.
ம் ம் அதான் குயனியை திருமணம் முடித்தார் விஜயன் வந்து.
நான் என்னுடைய இந்திய நண்பருக்கு சொல்லுகின்ற விடயம் வந்து கூடவே ராம் ராம் என்று சொல்லாதீங்கோ. ராமாயணத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது ராவணன் நித்திரை கொண்டு தான் இருக்கிறார், அவரிடம் கூட என்ன நடக்கும் என்று தெரியாது.
இப்போ இந்த இலங்கையினுடைய தொல்பொருள் திணைக்களம் ஒரு பக்கத்தில் மட்டும்தான் சார்பாக இருந்து செயற்படுகிறது, மற்ற பக்கத்தை பற்றி யோசிப்பதே கிடையாது என்று சொல்லப்படுகின்ற குற்றச்சாட்டை நீங்கள் ஏற்றுக்கொள்ள.
கட்டாயம் நான் ஏற்றுக்கொள்கின்றேன்.
மைத்ரிபால சிறிசேன முன்னாள் ஜனாதிபதி அவருடைய செயற்பாடுகள் பொதுவாகவே சர்ச்சைக்குரிய செயற்பாடுகளாக தான் இருக்கின்றன. உணர்ச்சி வசப்பட்ட கருத்துகள். உண்மையில் அவருக்கு யாராவது சட்ட ஆலோசகர்கள் இருக்கிறார்களா? எங்களுக்கு தெரியாது, நீங்கள் அருகிலிருந்து வேலை செய்தவர் என்ற அடிப்படையில் நான் சொல்றேன்.
என்னை பொறுத்த
ஆலோசனைகளை பெற்று பேசுவாரா அல்லது சாதாரணமாக எடுத்தெடுப்பில் மனசுல வந்ததை பேசி விட்டுறாரா?
நான் நினைக்கிறேன் இரண்டாவது தரம் என்று தான் நான் யோசிக்கின்றேன்.
ம்
இப்போதைக்கு நடக்கின்ற விடயங்களை பார்க்கும்போது அவர் ஒரு கிராமிய பின்னணியில் வந்தவர் என்று எல்லாருக்கும் தெரியும். சில நேரங்களிலே சில விடயங்களில் செய்யும் போது கிராமிய அணுகிற விதம் அல்லது நாங்கள் இந்த அணுகும் விதம் கிராமிய விதம் வந்து சரி வரலாம்.
ம் ம்
ஆனால் அதே விதத்தை நாங்கள் தேசிய அளவிலும் சர்வதேச அளவிலும் செய்ய போகும் போது அது முரணான என்ன பெறுவர்களை தரலாம் என்று நான் நம்புகின்றேன்.
ம்
ஆகையினாலே அவரை பொறுத்தவரை நான் அவரை பற்றி நான் குற்றம் காண முடியாது. நீங்கள் கேட்ட கேள்விக்கு நான் தூரத்திலிருந்து பார்க்கும்போதும் அண்மையிலிருந்து பார்க்கும்போதும் அவருடைய அரசியல் யூசேஜ், பாவிப்பு, அரசியல் பாவிப்பு ஒரு விதத்தில் தன்னைத்தானே தாழ்மைப்படுத்தி கொண்டு தன்னைத்தானே சில நேரங்களிலே நான் தான் பிழை செய்தேன் என்று சொல்லி அதனாலே வரக்கூடிய சில நேரங்களிலே நன்மைகளை அவர் யோசிக்கின்றாரோ என்று தெரியவில்லை.
<laughs> ம்.
ஏன்னா இது கிராமிய வழக்கு. கிராமிய வழக்கு கிராமத்திலே நாங்கள் என்ன ஒருவர் ஒரு உறவு கொள்ளும் போது தாழ்மையாக போகின்றது ஒரு திறவு வாசலாக இருக்கலாம். நான் பிழை செய்தேன், நான் என்னுடைய கையில் தான் பிழை இருக்கின்றது. ஆனால் அதை வந்து நாங்கள் தேசிய அளவில் செய்யும் போது பொறுப்பு இருந்த ஒருவர், ஜனாதிபதியாக இருந்த ஒருவர், நாட்டினை இறையாண்மையையும் பாதுகாப்பையும் பாதுகாத்து கொண்ட ஒருவர் நடந்து கொள்ள வேண்டிய விதம் நான் நினைக்கிறேன் இதை விட கொஞ்சம் என்ன கட்டுக்கோப்பில் இருந்ததென்றால் நலமாக இருக்கும், எல்லோருக்கும் நலமாக இருக்கும் என்று நான் நம்புகின்றேன்.
ஜனாதிபதியா இருக்கும்போது சொன்னார், நல்ல நேரம் ஜனாதிபதி ஆனேன், இல்லாவிட்டால் 6 அடி நிலத்துக்குள் புதைத்திருப்பார் மஹிந்த ராஜபக்ச.
ம் ம்
அவர் அரசியல் கட்சி ஒன்றை ஆரம்பிக்கட்டும் பார்ப்போம், அதாவது மொட்டு சின்னம் என்ற ஒன்று வரட்டும் பார்ப்போம், நடு வீதியில் நடக்க விட மாட்டேன், ஆடைகளை கிளியும் அளவுக்கு நான் உண்மை தகவல்களை வெளியில் கசிய விடுவேன் என்றெல்லாம் வீரதீர கருத்துக்களை வெளியிட்டார்.
ம் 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 ம்
ஆனால் பிறகு அவரை அழைத்து 52 நாள் அரசியல் சூழ்ச்சியோ புரட்சியோ என்ன ஒன்று நடந்தது, இப்படியெல்லாம் இருந்தது.
ம் ம் இல்லை, நான் அப்போ இருக்கவில்லை.
ஆகவே அப்படி அந்த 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 நேரத்தில் நீங்கள் அவரோடு தான் இருந்தீர்கள்? இருக்கவில்லை.
நான் அதுக்கு பிறகுதான் நான் என்னை அழைக்கப்பட்டேன்.
சரி, அப்ப இப்படியான செயற்பாடுகளில் ஈடுபட்ட ஒருவர் அழைக்கும் போது அவரோடு போய் சேர வேண்டும் என்ற எண்ணம் இப்படி உங்களுக்கு வந்தது?
என்னை பொறுத்தவரையில் அரசியல்வாதிகள் என்று சொல்லும் போது அவர்களுடைய குற்றக்குறைகள் இருக்கலாம். பிளேட்டோ சொன்னது போல மக்களுடைய அபிலாஷைகள் தான் அரசியல்வாதிகளாக வெளிப்படுகின்றார்கள். அதனால நீங்கள் 48 இதுவரையில் அரசியல்வாதிகளை நீங்கள் வரிசைப்படுத்தினால் இந்த அரசியல்வாதி இவரை விட நன்மையாக இருந்திருக்கிறார் என்று சொல்ல முடியாது.
ம் ம்
சரியோ? என்னை பொறுத்தவரையில் தமிழ் மக்களுக்கு சேவை செய்யக்கூடிய ஒரு வாய்ப்பு வந்தது. சரியோ? விழுந்து போன தேசத்தின் கண்ணீரை துடைக்கிறதுக்கு நான் அங்கே போன நேரம் நான் உங்களுக்கு சொல்ல வேண்டும் இதை, அங்கே இருந்த தேசியவாதிகள் என்ன சொன்னார்கள், இவர் பூமிபுத்திரர் அல்ல, எங்கிருந்து இவர் வந்தார், அரசியலை நாங்கள் காணவில்லை என்று.
ம் ம்
அப்போது நான் சொன்னது உங்களுக்கு சொல்லுகின்றேன். ராமர் இறைவனுடைய தூதராக இருந்தும் அயோத்தியாவிலிருந்து கன்னியாகுமரி மட்டும் அவருக்கு வரலாம், ஆனால் இந்த பாலம் அமைக்க மட்டும் முடியாமல் போயிற்று என்று ராமாயணம் சொல்லுகின்றது. ஆகையினாலே கடைசியில் அணில் கூட போய் அந்த பாலத்தை செய்தது. தமிழ் தேசத்தை உருவாக்க வேண்டும் என்றால் தமிழ் தேச மக்களுடைய உலகத்தின் பன்முறை பழைய மொழியான தமிழ் மொழியும், பழைய மொழி என்றால் தமிழன் ஒரு பூர்வ குடியை என்று ஏற்றுக்கொள்ள வேண்டும் நாங்கள்.
ம் ம் ம்.
அப்படிப்பட்ட ஒரு தேசத்தின் துக்கத்தையும் அந்த தேசத்துக்கான நன்மையை எடுப்பதற்கு நான் அணிலாக கூட மாறலாம், அது பிரச்சனை இல்லை, அது பிரச்சனை இல்லை.
<laughs> சரி, இப்ப நீங்களே குறிப்பிட்டீர்கள் தமிழர்களுடைய அந்த பூர்வீகம் சம்பந்தமாக. உலகத்தில் மிக பழமையான மொழியை உச்சரிக்கின்றவர்கள் நாங்கள். எங்களை இலங்கையர்கள், இலங்கையில் இருக்கின்ற சிங்களவர்கள், எங்களுடைய சகோதர மொழி பேசுகின்றவர்கள் ஒரு பெருமை பொருளாக கூட நினைக்கலாமே, பெருமை மிக்கவர்களாக நினைக்கலாமே.
கட்டாயம் அதான் அவர்கள் செய்த வரலாற்றிலே அழிக்க வேண்டிய, திரும்பவும் நாட்ட வேண்டிய பிழை அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள்.
ம் ம் ம்
தமிழினம் ஒரு தேசிய இனம். தமிழினத்துக்கு தங்களுக்கு சொந்தமான ஒரு தேசமும் இனமும் இருக்கின்றது என்று தமிழர் ஏற்றுக்கொண்டார்கள்.
ம்
ஆனால் சிங்கள மக்களை பொறுத்தவரையில் எழுதப்பட்ட வரலாறும் எழுதப்படாத வரலாறிலும் அவர்கள் ஒரு சிறுபான்மையினராகவே அவர்களை அறிகின்றார்கள். சரியோ? 110 மில்லியன் தமிழர்கள் உலகளாவியில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அதில் 70 மில்லியன் வந்து தமிழ்நாட்டிலே 40 கிலோமீட்டருக்கு அங்கால் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஆகையினாலே நாட்டுக்குள் பேராசிரியர் ஜெயராஜ் ஸ்டாண்டி தம்பையா சொன்னது, சிங்களவர் இந்த நாட்டுக்குள் பெரும்பான்மையாக இருந்தாலும் உலகளாவிய ரீதியிலே அவர்கள் சிறுபான்மை. So they are a majority with a minority mind set.
ம் ம்.
பயத்துடனும் அச்சத்துடனும் வாழுகின்றவர்கள். ஆகையினாலே தான் நான் சொல்லுகிறேன், தமிழ் தேசியவாதிகளுக்கு அந்த அச்சத்தையும் பயத்தையும் நாங்கள் நீக்கி சிங்களருடன் நாங்கள் தமிழராக இருப்பதனாலே உங்களுக்கு அச்சுறுத்தல் இல்லை என்ற நம்பிக்கையை நாங்கள் எப்படி வளர்க்க வேண்டும். இந்த நேரத்தில் நான் உங்களுக்கு சொல்கிறேன், அதுக்காகத்தான் என்னுடைய பணி நடந்து கொண்டிருக்கின்றது. ஆகையினாலே நான் அநேக நேரம் நீங்கள் சொன்னது போல தமிழர் இல்லாமல் சிங்களருடன் நான் ஏன் இருந்து கொண்டிருக்கின்றேன் என்ற கேள்விக்கு ஒரு அளவில் நான் நினைக்கிறேன் கலாச்சார ரீதியாக அந்த நேரம் நான் பதில் சொன்னாலும் அரசியல் காரணம் இதுதான். தொடர்ந்து பிக்குமார், என்னுடைய பட்டப்படிப்பிலே நான் ஆராய்ச்சிக்காக 720 பிக்குமாரை சந்தித்தேன். காணொலியை எடுத்தேன் அவர்களுடன். அவரிடம் கேட்ட ஒரு கேள்வி கட்டாயமாக தொடர்ச்சி காட்ட கேட்டு, தமிழர் தமிழராக இருப்பதனாலே உங்களுக்கு இருக்கிற பிரச்சனை என்ன?
தமிழருக்கு இந்த நாட்டிலே சம உரிமை கொடுப்பதனாலே உங்களுக்கு இருக்கிற பிரச்சனை என்ன, பயம் என்ன? அவர்கள் வரலாறு ரீதியாக சிலர்கள் உண்மையை சொன்னார்கள். அனுராதபுர சாம்ராஜ்யம் விழுவதற்கு காரணம் தமிழ் ராஜராஜ சோழனுடைய காரணமாக இருந்தது. புலனறுவை யுகம் விழும்பது காரணமாக இருந்தது. பிற வெள்ளைக்காரருடன் சேரும் போது மலையக மக்களை கொண்டு வந்து இன்னும் ஒரு குழுவினை உருவாக்கினார்கள் எங்கள் மத்தியிலே. ஆகையினாலே தமிழர் எப்பயாவது ஒரு வெளிநாட்டு சக்தியுடன் சேர்ந்து இலங்கைக்கு எதிராக அவர்கள் போர் புரிவார்களோ அல்லது அவர்கள் வந்து துணை போவார்களோ என்ற அச்சம் எங்கள் மத்தியிலே இருக்கின்றது.
ம்
அந்த அச்சத்தினால் காரணத்தினாலே தான் நாங்கள் ஓவர் ரியாக்ட் பண்ணுகின்றோம் என்றுதான் அவர்கள், அதான் உண்மை. உண்மையாகவே பொதுவாக எடுக்கும்போது ஒரு விகாரைக்குள் தலதா மாளிகாவில் கூட 4 தேவாலயம் இருக்கின்றது. அந்த 4 தேவாலயம் இந்து கடவுள்கள்.
ம் ம்
சரியோ? ஆகினாலே அவர்கள் கலாச்சார ரீதியாக இருந்தாலும் அரசியல் ரீதியாக அவர்கள் மத்தியிலே ஏற்படுத்தப்பட்டுள்ள இந்த இன்செக்யூரிட்டி என்று, தமிழ் வார்த்தை எனக்கு வரவில்லை இப்போது, செக்யூரிட்டி என்றால் பாதுகாப்பு, பாதுகாப்பு இல்லாத தன்மை,
பாதுகாப்பற்ற நிலை. பாதுகாப்பற்ற நிலை.
அந்த பாதுகாப்பு இல்லாத தன்மை மானசீகமாக இருக்கிறது, அவர்களுக்கு மனதுக்குள்ளே இருக்கிறது.
ம் ம் ம்
நாங்கள் என்னதான் செய்தாலும். ஆகையினாலே நாங்கள் செய்ய வேண்டியது என்று, ஒரு குழந்தை வந்து தனக்கு சொந்தமான ஒரு பொருளை வைத்துக்கொண்டு அது அந்த குழந்தைக்கு ஆபத்தான பொருளாக இருந்தாலும் நாங்கள் கேட்கும் போது கொடுக்காவிட்டால் ரெண்டு விதத்தில் எடுக்கலாம். அதை அச்சுறுத்தி எடுக்கலாம் அல்லது அன்பு காட்டி எடுக்கலாம். தமிழ் தேசியம் முதலிலே பேச்சுவார்த்தைக்கு போனது.
போனது, அடித்து துரத்தப்பட்டார்கள். காலிமுகத்திடலிலே
ரெண்டாவது உலகத்திலே நடக்கக்கூடாத அளவுக்கு ஒரு போரை நாங்கள் முன்வைத்தோம், எங்கள் மேல் தள்ளப்பட்டது.
உலகமே திரும்பி பார்த்தது. இப்படி ஒரு
போர் செய்யலாமோ என்று 29 வருடங்கள் தமிழ் தேசம் விழுத்தப்பட்டது. போர் எங்கள் மேல் திணிக்கப்பட்டு அதுக்கு பதில் போர் கொடுக்க வேண்டிய நிலை, அதிலும் நாங்கள் தோல்வி கண்டோம். ஆகையினால் என்னுடைய மூன்றாவது வழி என்னவென்றால், பொருளாதார ரீதியாகவும் புத்தி ரீதியாகவும் சிங்கள மக்களுடன் நாங்கள் இப்போது அப்போலோ ஹாஸ்பிட்டல் விற்கப்பட்டிருக்கிறது, ஏலங்கா விற்பனைக்கு இருக்கிறது, டெலிகாம் விற்பனைக்கப்பட்டது. ஏன் இடம்பெயர்ந்த புலம்பெயர்ந்த தமிழர்கள் இதை வேண்டக்கூடாது?
வேண்டக்கூடாதாம், வேண்டக்கூடாதாமே,
அவர்கள் வேண்ட வேண்டும், வேண்டக்கூடாது என்று அவர்கள் யார் சொன்னாலும் நாங்கள் வந்து இல்லை, அதுக்கு ஒரு டெக்னிக்கல் இப்போ அது கோர்ட்ஸ் ரெண்டு கோர்ஸ் இருக்கிறபடி நாங்கள் அதை பற்றி கதைக்கக்கூடாது.
கொடுக்கவும் கூடாதாம். ம் ம்
என்னை பொறுத்தவரை நான் சொல்லுகின்றேன், இலங்கையின் பொருளாதாரத்தின் முக்கிய பகுதியை தமிழர் கைக்கொள்ள வேண்டும். இதுதான் யூதர்கள் செய்தவர்கள், இதுதான் மலேசிய தமிழர்கள் செய்திருக்கிறார்கள், இதுதான் சிங்கப்பூர் தமிழர்கள் செய்திருக்கிறார்கள். சிங்கப்பூர் தமிழர் வெளிநாட்டு அமைச்சர் வந்து பாலேந்திரா, அதுக்கு பிறகு அங்கே உள்நாட்டு விவகார அமைச்சர் வந்து தமிழர். அவர்கள் எந்த அளவுக்கு அந்த சீன மக்களுடன் இணைந்திருக்கிறார்கள் என்பது பொருளாதார பிரச்சனையாக இருக்கின்றது. ஆகையினாலே விழுந்திருக்கின்ற இலங்கை பொருளாதாரத்தை நடத்துவதற்கு முன்வைப்பதற்கு 2 தமிழர்கள் முன் வந்தார்கள். அவர்கள் இலங்கை தமிழர்கள் அல்ல. ஒன்று வந்து ஜெய்சங்கர், இந்திய வெளிநாட்டு அமைச்சர், சரியோ.
ம் ம் ம்
மற்றது வந்து அம்மை நிர்மலா சீதாராமன்.
நிர்மலா சீதாராமன்.
ஜனாதிபதி IMF கூட்டத்திலே சொல்லியிருக்கிறார் அதை, 3 பெண்கள் உதவினார்கள், அந்த பெண்களை ஒரு தமிழ் பெண் இருக்கிறார் என்று.
ம் ம்
ஆகையினால் என்னை பொறுத்தவரையில் நான் நிற்கின்றேன், ரைட் டு பி ஹேர்ட் என்று ஆங்கிலத்தில் சொல்வார்கள். எங்கள் உரிமையை அவர்கள் எங்களுக்கு செவி கொடுப்பதற்கான உரிமையை நாங்கள் எப்படி எடுப்பது? ஆகையினாலே தமிழர் வணிக ரீதியிலும் கல்வி ரீதியிலும் முன்னணியாக நிற்க வேண்டும்.
சரி, இலங்கையில் இனப்பிரச்சனை தீர்ப்பதற்கு நீங்கள் சொல்லும் கருத்துக்களை பார்க்கும்போது நான் உங்களிடம் இப்படி ஒன்றை கேட்க விரும்புகிறேன். மாற வேண்டியது யார்? தமிழர்களா சிங்களவர்களா?
ரெண்டு பேரும் மாறும்.
அதிகமாக யார் பக்கம் பொறுப்பு இருக்கிறது?
என்னை பொறுத்தவரையில் சிங்கள மக்களிடம் நான் சொல்லும், தமிழர் என்ற ரீதியிலே சொல்லும் போது உங்களுக்கு நான் சொல்லும் தமிழர் மாற வேண்டும் என்று, சிங்கள மக்களை சந்திக்கும் போது நான் சொல்லும் நீங்கள் தான் மாற வேண்டும் என்று.
பொதுவாக உண்மையில் யார் மாற வேண்டும்?
என்னென்றால் இப்போது அந்த நான் சொன்ன உங்களுக்கு அந்த உபமானத்தை எடுத்து பார்க்கும்போது அவர்களுடைய மனநிலை வந்து நாங்கள் சொல்லுகின்றோம், நீங்கள் தான் ஆட்சியாளர்கள், நீங்கள் எங்களை உள்வாங்க வேண்டும், நீங்கள் எங்களை சின்ன தம்பி போல பார்க்க வேண்டும், எங்களை நீங்கள் அரவணைக்க வேண்டும், எங்களுடைய ஏற்புகளை நீங்கள் எடுக்க வேண்டும் என்று. ஆனால் அவர்கள் பெரும்பான்மை அல்லே, அவர்களுக்கு அந்த மனநிலை அல்லே. அவர்கள் தமிழரை பார்க்கும்போது, வரலாறை பார்க்கும்போது, உலகத்தை பார்க்கும்போது, இப்போ புலம்பெயர்ந்த தமிழரை பார்க்கும்போது, இங்கே இருந்தாலும் பரவாயில்லை, அவன் அங்கே கனடாவில் போட்டு தான் கொடி கட்டி கொண்டிருக்கிறான். அவர்களை பார்க்கும்போது ஏற்படுகின்ற அந்த நடுக்கம் அல்லது அந்த தயக்கத்தை நாங்கள் எந்த அளவுக்கு குறைக்கலாம், எந்த அளவுக்கு அவர்களோடு நாங்கள் சம்பாஷிக்கலாம் என்றதுதான் தமிழருடைய பொறுப்பு.
சரி சரி.
சிங்களருடைய பொறுப்பு வந்து தமிழ் மக்கள் இந்த அளவுக்கு ஒரு பாரம்பரியமான ஒரு வரலாறு முக்கியமான ஒரு இனம் எங்களுடன் இருக்கின்றது. அவர்கள் போன இடங்களெல்லாம் வெற்றி காணுகின்றார்கள், போன இடங்களெல்லாம் எந்தெந்த தேசத்துக்கு போகிறார்களோ அந்த தேசத்தில் வெற்றி காணுகின்றார்கள். இவர்களை வைத்து எங்கள் தேசத்தை வளர்க்கலாமே என்ற மனப்பான்மை அவர்கள் ஏற்பட வேண்டும், இணைக்க வேண்டும்.
அவர்கள் ஒரு பெருமையாக நினைக்க வேண்டும், ஒரு அதிசயமாக, உலக அதிசயங்களில் ஒன்றாக நினைக்க வேண்டும்.
ஸோ ஆகினாலே இது இந்த ரெண்டு என்ன யிங் அண்ட் யாங், இந்த ரெண்டு துணியும் நாங்கள் செயின் போடும்போது அந்த கொக்கி வர வேண்டும் அல்லவா, கொக்கி கிட்ட வர மட்டும் மாட்டாது.
ம் ம் ம்
ஆகினாலே புத்திமான்கள் ரீதியாக, ஊடக ரீதியாக, அரசியல் ரீதியாக செய்ய வேண்டிய அந்த இணைப்பை நாங்கள் செய்ய வேண்டும்.
உங்களுக்கு இப்படி ஒன்றை நான் கேட்கின்றேன். உங்களுக்கு தெரியும், நிச்சயமாக சொல்ல முடியுமா, உலகத்தில் பழமையான மொழி தமிழ்தான் என்பது சிங்களவர்களுக்கு தெரியும் என்று?
அவர்கள் ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள். இப்போ அவர்கள் ஏற்றுக்கொண்டாலும் இல்லை, அவர்கள் ஏற்றுக்கொண்டாலும் பிரச்சனை இல்லை, அதான் உண்மை.
பொதுவாக எல்லாரும் ஏற்றுக்கொண்டார் இல்லை, அவர்கள் ஏற்றுக்கொள்கிற அளவுக்கு அவர்களுக்கு உண்மை தெரியுமா?
நான் நினைக்கின்றேன் மத்திய வர்க்கத்தில் இருக்கின்ற அல்லது புத்திமான்கள் இடையிலே அது ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கிறது.
சரி, மகாவம்சத்தை நீங்கள் படித்திருக்கிறீர்களா?
முழுமையாக படிக்கவில்லை, என்னுடைய கல்விக்காக நான் அதை அடிக்கடி என்ன ரெஃபரன்ஸ் பண்ணியிருக்கின்றேன்.
மகாவம்சம் மாற்றப்பட்டிருப்பதாக எதுவும் உணர்வுகள் உங்களுக்குள் இருக்கிறதா?
எப்போ மாற்றப்பட்டது என்று
பொதுவாக மகாவம்சத்தில் குறிப்பிடப்பட்டிருக்கின்றவை இலங்கையினுடைய உண்மையான வரலாற்றை சொல்லும் விடயங்களா?
வரலாறு எழுதும் போது தம்பி, வரலாறு என்பது மகாவம்சம் மட்டுமல்ல,
ம்
வரலாறு என்பது சொல்லும்போது சில குறிப்பிட்ட மக்கள், அது முக்கியமாக வசதி படைத்தவர்கள், அரச உதவி இருப்பவர்கள், அவர்களுக்கு தேவையானது மட்டும்தான் எழுதுவார்கள் வரலாறு என்று.
மகாவம்சமும் அப்படியான ஒன்றா?
மகாவம்சம் மட்டுமல்ல, எல்லா வரலாறும், உலகத்தில் எழுதப்பட்ட எல்லா வரலாறும், history is the record of the elites.
நிச்சயமாக. அப்படியானால் இலங்கையில் 30 ஆண்டு கால யுத்தம் நடந்தது பாட புத்தகத்தில் வர வேண்டும், வரலாற்று வர வேண்டும்.
வர வேண்டும். ஆனால் வரலாறு என்று சொல்லும் போதே நாங்கள் என்ன சொல்லுகின்றோம், நேற்று நடந்த அரசியலை பற்றி இன்றைய வாழுகின்ற சில தெரிவு செய்யப்பட்ட புத்திமான்களும் அரச தொடர்புள்ளவர்களும் எழுதுகின்ற சுவடிதான் வரலாறு என்பது.
ம்
எந்த வரலாறிலே நான் நினைக்கிறேன், தமிழ் வரலாறிலே சில நேரங்களிலே காவியங்களிலே இருக்கின்றது, கண்ணகி என்ற சாதாரண ஒரு மனுஷியை பற்றி எழுதப்பட்டுள்ளது.
ம் ம்
ஏனைய வரலாறுகளில் எழுதப்பட்டு பாருங்க, நீங்கள் எல்லாரும் ராஜாமார்களை பற்றியும் ராஜாவுடைய இருந்த மனைவிமாரை பற்றி தான் எழுதுவார்கள்.
ம் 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 ம்
ஏனது இதுதான் வரலாறு என்பது. ஆகினாலே எங்களுக்கு ரெண்டு வரலாறு உண்டு. ஒன்று எழுதப்பட்ட வரலாறு, ஒன்று நடந்த வரலாறு.
ம் ம்.
உண்மையாக நடந்த இது என்ன என்று கண்டுபிடிக்கக்கூடிய தொல்பொருளிலிருந்து எடுத்துக்கின்ற வரலாறு.
சரி, அப்போ இலங்கையினுடைய தொல்பொருள் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு திணைக்களமாக
என்னை பொறுத்தவரையில் நான் நினைக்கின்றேன், தமிழ் சிங்களம் என்ற அரசியல் பிளவு இல்லாமல் இணையாக இணைந்து வாழ்ந்த ரெண்டு மொழிகளும் கலாச்சாரங்களும். பொன்னியின் செல்வன் திரைப்படத்திலே சொல்லுகின்ற வரலாறுக்கு அப்பால்பட்ட ஒரு வரலாறு. தமிழ் மக்கள் வந்து இலங்கைக்கு செய்த பணியையும், இலங்கையை சில நேரம் ஏனைய தாக்குதலினாலே பாதுகாத்தவர் தமிழர்கள் பாதுகாத்தார்கள் என்ற வரலாறு கூட இருக்கின்றது. ஆனால் அந்தந்த காலங்களிலே அரசியல் தேவைகளுக்காகவும் அதை கையாற்றுகின்ற அரசியல்வாதிகளுடைய மனநிலைமையை பொறுத்தவரையில் அவர்கள் தங்களுக்கு தேவையான அரசியலை என்ன வரலாறை முன்வைத்து நடத்தி கொண்டிருக்கிறார்கள்.
நீங்கள் ஒரு கல்விமான் என்ற அடிப்படையில் இலங்கையில் வாழ்ந்து கொண்டிருந்த தமிழினத்தை அடைந்தது விஜயன் தரப்பு, அதுக்கு பிறகு சிங்களம் உருவெடுத்தது இலங்கையிலே என்ற ஒன்றை ஏற்றுக்கொள்கிறீர்களா, மறுக்கிறீர்களா?
இல்லை, அதுக்கான ரெண்டு கருத்தும் இருக்கின்றது. ராவணர் தமிழர் என்று சொல்லுகின்ற கருத்து இருக்கின்றது.
ம் ம். அதான் குயனியை திருமணம் முடித்தார் விஜயன் வந்து.
நான் நான் என்னுடைய இந்திய நண்பருக்கு சொல்லுகின்ற விடயம் வந்து, கூடவே ராம் ராம் என்று சொல்லாதீங்கோ. ராமாயணத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது ராவணன் நித்திரை கொண்டு தான் இருக்கிறார், அவரிடம் கூட என்ன நடக்கும்னு தெரியாது, அதனால பிரச்சனை ஏற்படுத்தாது. என்னை பொறுத்தவரையில் நான் நினைக்கின்றேன், இது உறுதிப்படுத்தக்கூடிய சில விடயங்கள் உண்டு, சில உறுதிப்படுத்த முடியாத சில விடயங்கள் உண்டு. ஆனால் அது அல்ல முக்கியம். வரலாறை நாங்கள் அறிவது எதுக்கு? வர்த்தமானியில் மனிதராக வாழ்வதற்கும் எங்களுக்கு பொதுவான ஒரு நன்மையான எதிர்காலத்தை தருவதற்கும். ஆனால் எதிர்காலத்தை தடை செய்யும் எதுவும் வரலாறு என்று நாங்கள் எடுக்க கூடாதுன்னு நான் சொல்கிறேன். இருக்கலாம் சில நேரம், சரியோ, அதை எடுக்கிறதுனாலே ஒரு நன்மை எங்களுக்கு நடக்கப் போகின்றது இல்லை.
ம் ம்.
அதனால இப்போ உதாரணமாக 29 வருட போர் இன்னும் இதுவரையில் போரை நடத்தியவர்கள் யார், அதற்கு எப்படி நடந்தது என்று தெளிவான அறிவிலே எழுதவில்லை நாங்கள். அந்த ஒரு ஆவணங்களும் எங்களிடம் இல்லை. புத்திமான்கள் கூட எழுதவில்லை. வேதனைகள் இருக்கின்றது. இப்போது நாங்கள் 2009 இப்போ காலம் கடந்து கொண்டிருக்கின்றது. ஆனால் ஜெர்மன் போரை பொறுத்தவரையில், அமெரிக்க போரை பொறுத்தவரையில் அங்கே ஒவ்வொரு இதுவும் பதிவுபடப்பட்டது.
எழுதப்படும்.
பதிவுபடும் போது அது மூன்று விதத்தில் பதிவுபடும். அரச பதிவு இருக்கின்றது, புத்திசீவியான பதிவு இருக்கின்றது. ஆனால் சாதாரண மக்கள் என்ன சொல்லுகின்றார்கள் என்று நான் ஆளுநராக இருக்கும்போது மக்கள் வந்து சந்திக்கும் போது அவருடைய மகன்மார் மகள்மாருக்கு நடந்த விடயம், அவர்களுக்கு நடந்த விடயத்தை கேட்கும் போது ஒரு புதிய ஒரு வரலாறே எழுதலாம் என்று எனக்கு தோணியுள்ளது.
சரி, நீங்கள் ஒரு கல்விமான், கலாநிதி பட்டங்களை பெற்ற ஒருவர், உள்நாட்டில் மட்டுமல்ல சர்வதேச அளவில் கூட சென்று கற்று தேர்ந்து வந்த ஒருவர், நிறைய விடயங்களை தேடி ஆராய்ந்து பார்த்திருப்பீர்கள். இலங்கைக்கு புத்த பெருமான் வந்தார், சென்றார் என்றது இலங்கையில் சொல்லப்படுகின்ற வரலாறு. இந்தியாவில் அப்படியானால் எழுதப்பட்டிருக்க வேண்டுமே, இலங்கைக்கு அவர் வந்தார் சென்றார் என்று. இந்திய வரலாற்றில் இலங்கைக்கு புத்த பெருமான் வந்தது எழுதப்பட்டிருப்பதாக என்னென்ன தரவுகள் இருக்கின்றன?
எழுதப்பட்டுள்ளது. இது நான் உண்மையாக எனக்கு முக்கியமான ஒரு விடயம் இது. ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகத்திலே பௌத்த மதத்துக்கான ஆராய்ச்சி நிலையம் தான் நான் என்னுடைய பட்டப்படிப்பு படித்தேன். அப்போது இலங்கையில் இருக்கின்ற வரலாறுக்கு சமமான சமகாமமான இன்னொரு வரலாறு அங்கே இருக்கின்றது, புத்தகயா பற்றியான வரலாறு. ஆனால் என்ன நடந்தது என்றால், வட இந்தியா வந்து புத்தருக்கு பிறகு 300 வருடங்களுக்கு பிறகு இந்து மக்களுடைய ஒரு வளர்ச்சி ஏற்பட்டது. இந்த ஹரே ராம ஹரே கிருஷ்ண பக்தி மார்க்கம், பக்தி மூமெண்ட் அது ஏற்பட்டது. ஆகையினாலே பக்தி மூமெண்ட்டில் ஏற்பட்டதுனாலே சில நேரங்களிலே அந்த எழுதப்பட்ட வரலாறு கீழே போயிருக்கலாம். ஆனால் கட்டாயமாக புத்தர் என்னை பொறுத்தவரையில் இந்தியர், இந்தியாவில் பிறந்தவர், இலங்கைக்கு வந்தவர் என்று ஆவணைகள் இருக்கின்றது. அதுக்கான என்னன்னா நான் பார்க்க போகின்றோம். இப்போ எங்களுக்கு இப்போ தொல்பொருளிலிருந்து எடுத்து காட்ட முடியாமல் போனாலும், உதாரணமாக சொல்லுவோம், நாங்கள் இப்போ அண்மையில் பிரின்ஸ் ஆன் இலங்கைக்கு வந்துட்டு போனார். அப்போ ஆன் வந்ததுக்கான சிக்னேச்சர் எங்கேயும் இலங்கையில் இல்லாவிட்டாலும் அந்த காலத்தில் நடந்த ஏனைய விடயங்களை குறித்து பார்க்கும்போது, உதாரணமாக ராயல் ஃப்ளைட்ஸை பார்க்கலாம். நாங்கள் ராயல் ஃப்ளைட்ஸை பார்த்து சொல்லலாம், oh there was a flight from London to Colombo, what time, what day and who are the passengers. அந்த மாதிரியான இரண்டாம் தரத்தை வைத்து நாங்கள் சொல்லலாம், கட்டாயமாக புத்தர் என்று இருந்தவர், அவர் இந்தியர், இலங்கைக்கு வந்தவர், தன் தர்மத்தை போதித்தார் என்று சொல்லுவோம்.
சரி, இப்போ இந்த இலங்கையினுடைய தொல்பொருள் திணைக்களம் ஒரு பக்கத்தில் மட்டும்தான் சார்பாக இருந்து செயற்படுகிறது, மற்ற பக்கத்தை பற்றி யோசிப்பதே கிடையாது என்று சொல்லப்படுகின்ற குற்றச்சாட்டை நீங்கள் ஏற்றுக்கொள்ள?
கட்டாயம் நான் ஏற்றுக்கொள்கின்றேன். அதற்கு அரசாங்கம் பதில்மொழி சொல்ல வேண்டும். தேடும் போது சிங்கள வரலாறோ தமிழ் வரலாறோ ஒன்றால்லாமல் இலங்கை நாங்கள் ஒரு சின்ன தீவாக இருந்தாலும் இந்த தீவினாலே இந்த தீவின் மக்கள் வாழ்ந்த விதம், வளர்ந்த விதம், இந்த தீவில் சில நேரங்களிலே 38,000க்கும் அதிகமான காலகட்டத்திலே மக்கள் வாழ்ந்தார், மனிதன் வாழ்ந்தான் என்ற உண்மை பொதுவான இலங்கையின் உண்மை. அது சிங்கள பௌத்த உண்மையோ தமிழ் இந்து உண்மையோ கொடுக்கக்கூடாது. ஆனால் காலாகாலமாக இந்த திணைக்களங்களிலே இருக்கின்ற உத்தியோகத்தர் அநேக நேரங்களிலே இந்த மாதிரியான உத்தியோகத்தர்கள் அவர்களுடைய இன பார்வையினாலே பார்க்கின்றபடியினாலே இந்த பிரச்சனைகள் ஏற்பட்டிருக்கு.
என்ன செய்வது இதற்கு? என்ன தீர்வு இருக்கிறது இப்போது?
கட்டாயம் நான் நினைக்கின்றேன், கட்டாயம் நாங்கள் இதை தீர்க்க வேண்டும்.
இதை எப்படி தீர்க்கலாம் இந்த பிரச்சனையை நாங்கள்?
நான் அடிக்கடி சொல்லியிருக்கின்றது, என்னை கடைசியாக அழைத்த விடயம் வந்து கச்சத்தீவிலே போய் ஒரு புத்த சிலையை உருவாக்குவது. சரியோ?
அங்கே வைத்தார்கள்.
அதை யாருக்கும் இந்த கச்சத்தீவில் காக்கா வந்து புத்த சிலையை உருவாக்க முடியாது. அதுக்கு பொறுப்பு சொல்ல வேண்டும், அதுக்கு நேவி பொறுப்பு சொல்ல வேண்டும், அதுக்கு திணைக்களம் பொறுப்பு சொல்ல வேண்டும். ஆகையினால் நான் நினைக்கின்றேன்,
முதலில் அவர்கள் வழிபடுவதற்காக தங்களுடைய கூடாரங்களுக்குள் வைத்திருந்தார்களாம். பிறகு மெல்ல கொஞ்சம் நகர்த்தி வந்து பெரிதாக வழியில் வைத்ததாகத்தான் நாங்கள் தேடி பார்க்கும்போது தெரிய வந்தது.
ஓ இந்த மாதிரியான என்னை பொறுத்தவரையில் இப்போதைக்கு இலங்கையில் இருக்கின்ற முக்கியமான சவால் வந்து எங்களுடைய பொருளாதார சவால். இந்த சவாலை நாங்கள் மேற்கொண்டிருக்கின்றோம். நான் அரச சார்பில் இருக்கின்றேன் என்றதுக்கு ஒரு மகிழ்ச்சியான செய்தி. எனக்குள்ளே இருக்கின்ற மகிழ்ச்சி வந்து 20 மாதங்களுக்கு முன்னிருந்த அரசு அல்லாமல் புதிய ஒரு நாட்டை நாங்கள் கட்டியெடுத்துக் கொண்டிருக்கின்றோம்.
நிச்சயமா இதை பற்றி நாங்கள் பேச வேண்டும்.
சரியோ?
அதுக்கு முதல் இந்த
அப்படி எடுக்கும்போது அதற்கு பாதிக்கக்கூடிய, அதை தடுக்கக்கூடிய, அதை தடை செய்யக்கூடிய விடயங்களை நாங்கள் இப்போதைக்கு பின்புறமாக வைத்திருக்கிறோம். ஆனால் கட்டாயம் அதை பற்றி நாங்கள் கதைப்போம், கதைக்க வேண்டும். Stronger the Sri Lankan economy and society and politics, we will take on all these issues and we will not back.